Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த மூணு விஷயத்துல நீங்க சரியா இருந்தா இல்வாழ்க்கை செழிக்கும். இல்லறம் நல்லறமாக சிறக்க வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் அனைவரின் இல்லறமும் சிறக்கிறதா என்பது பெரிய கேள்விக்குறிதான். சுய வாழ்வு மட்டுமல்ல, இல்லறம் நல்ல முறையில் அமைவதற்கும் புயல் காற்று வீசுவதற்கும் கூட நாம் தான் காரணம். நாம் செய்யும் செயல்கள், செய்ய தவறிய செயல்கள்தான் நமது வாழ்க்கையின் தாக்கத்தை உருவாக்குகின்றன. கணவன் மனைவி மத்தியில் போட்டி பொறாமை துளியும் இருக்கக்கூடாது. காதல் மற்றும் அன்பு செலுத்துவதில் போட்டியை காட்டுவது கூட யாரேனும் ஒருவரை நாம் குறைவாக அன்பு செலுத்துகிறோமா என்ற தாழ்வு மனப்பான்மை ஏற்பட காரணமாக இருந்துவிடும். எனவே இல்லறம் நல்லறமாக இருக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒப்புக்கொள்ளுதல். கணவன் மனைவி உறவில் எதுவாக இருப்பினும் அதை ஒப்புக்கொள்ளும் மனப்பான்மை இருத்தல் வேண்டும். இல்லையேல் உறவில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. உங்கள் துணையுடன் வீம்புக்கு செயல்படுவதால் எந்த பலனும் கிடையாது. எனவே ஒப்புக்கொள்ளுங்கள். அது எவ்வளவு பெரிய தவறாக இருப்பினும் கூட சூழ்நிலை அறிந்து எடுத்து கூறுங்கள். பழி வாங்குதல். ஒப்புக்கொள்ளும் மனப்பான்மை இல்லாமல் இருத்தல் காலப்போக்கில் வன்மம் மற்றும் பழிவாங்கும் குணத்தை அதிகரிக்கும் கருவியாக மாறிவிடும். இதனால் உங்கள் உறவில் விரிசல் ஏற்படலாம். மனநிலை மாற்றங்கள். உங்கள் மீது வைத்திருக்கும் அன்பு, காதல் போன்றவை குறைய ஆரம்பித்து கோபம் அதிகரிக்கலாம். இல்லற உறவில் நிறைய மனநிலை மாற்றங்கள் ஏற்படலாம். உறுதுணையாக இருத்தல். பரஸ்பர உறவு நீரினை போல தங்கு தடையின்றி அமைய வேண்டுமெனில் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தன்னார்வமாக சென்று உதவி செய்ய வேண்டும். அவர் கேட்கும் வரை காத்திருக்கிறேன் என்று இருப்பது நல்ல பரஸ்பர உறவிற்கு உகந்தது அல்ல. வீட்டு வேலைகளில் உதவுதல்.
இழுத்து போட்டுக்கொண்டு அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று எந்த பெண்ணும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் சிறு சிறு உதவிகள் செய்வது தங்கள் கணவன் தன் மீது அன்பாக இருக்கிறான், தன் வேலைகளையும் கூட பகிர்ந்து கொள்கிறான் என்ற மனநிறைவை தரும் என்று பெண்கள் கூறுகிறார்கள். சமநிலை அளித்தால் தான் தான் பெரியது, நீதான் பெரியது என்று போக்கில்லாமல் நாம் இருவரும் சமம் என்ற சமநிலையை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் உறவு மேம்படும், இருவர் மத்தியிலான இறுக்கம் பெருகும். ஈடுபாடு காட்டுதல். உங்கள் துணை சமைக்கும் உணவில் தொடங்குகிறது உங்கள் ஈடுபாடு. என்ன சமைக்கலாம் என்ற கேள்விக்கு எதுவாக இருப்பினும் சரி என்று விடையளிக்க வேண்டாம். அவரது சமையலில் விருப்பம் காண்பியுங்கள். உங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து தர கூறுங்கள். அவர்களை விமர்சியுங்கள். அவர்கள் உடுத்தும் உடையில் இருந்து செயல்கள் வரை நீங்கள் அனைத்தையும் விமர்சிக்க வேண்டும். விமர்சனம் செய்துவிட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. அதற்கான பாராட்டு அல்லது திருத்தங்கள் கூற வேண்டும். அதுதான் முழுமையான விமர்சனம். வாழ்க்கை எனும் ஓடம். இவற்றையெல்லாம் நீங்கள் தக்க வைத்து செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை எனும் ஓடம் ஆற்றில் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி பயணிக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இந்த மூணு விஷயத்துல நீங்க சரியா இருந்தா இல்வாழ்க்கை செழிக்கும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.